Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல வந்து நம்ம சேனலுக்கு தொடர்ச்சி ஆதரவு கொடுத்துட்டு லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் போட்டு வர்ற வியூவர்ஸ் எல்லாருக்கும் நம்ம சேனல் சார்பாக ஒரு மிகப்பெரிய thanks. கோலிவுட் கோல்மால் இந்த ப்ரோக்ராம் மூலமா இன்னைக்கு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல என்ன டாபிக் ஹைலைட்டாக டிஸ்கஸ் பண்ணப்படுது, எந்த விஷயம் அதிகமான பேசும் பொருளாக இருக்குது, எது ட்ரெண்டிங் நியூஸாக இருக்குது அப்படிங்கிறத எடுத்து தான் நம்ம வந்து இந்த கோலிவுட் கோல்மால்ங்கிற ப்ரோக்ராமை டெய்லி உங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு கோலிவுட்ல எந்த விஷயம் வந்து ஒரு பேசும் பொருளாகவும் ஒரு ட்ரெண்டியாகவும் ஒரு ஹாட் டாபிக்காகவும் ஹைலைட்டிங் டாபிக்காகவும் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாமா? அண்டா கா கசம் அபு கா குஹும் திறந்துடு சீசே. ஸோ கோலிவுட் கோல்மால்ல இன்னைக்கு என்ன விஷயம் டாப்பா ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு கொஞ்சம் மனசுக்கு வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தியை தான் வந்து நமக்கு இப்போ இந்த இன்ஃபர்மேஷனாக சொல்ல போகிறோம். எல்லாருக்கும் தெரியும், ரஜினிகாந்த் அவங்க நடிச்சுக்கிட்டு இருக்கிற கூலி படத்துடைய வேலைகள் நடந்து போய்கிட்டு இருக்குது. அந்த படத்தில் வந்து சத்யராஜ், நாகார்ஜுனா, சௌபின் ஷாகிர் இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி வந்துடுச்சு. இந்த படத்தை வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து டைரக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்லாம் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் தான். இன்னைக்கு இந்த படத்தோட டிரெக்டர் வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து அவருடைய எக்ஸ் பக்கத்தில் வந்து ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று விட்டுருக்கிறாங்க, கொஞ்சம் வேதனையோடு விட்டுருக்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கூலி படத்தில் அந்த பட ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த ஒரு வீடியோ வந்து இன்னைக்கு வைரலாக போய்கிட்டு இருக்குது. அதுக்கு வந்து ஒரு ரெக்வஸ்ட் வந்து தமிழ் ஆடியன்ஸுக்கும் வச்சிருக்கிறாங்க, டோட்டல் சினிமா ஆடியன்ஸுக்கும் வச்சிருக்கிறாங்க லோகேஷ் கனகராஜ். அதாவது எங்கள் டீம் வந்து 2 மாசமாக கஷ்டப்பட்டு இந்த ஒர்க்கை நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம், இந்த வேலை ஓடிக்கிட்டு இருக்குது 2 மாசமாக. இந்த மாதிரி வீடியோவை ஷேர் பண்ணி எங்களுடைய ஒர்க்கு வந்து உழைப்பை வந்து ஸ்பாயில் பண்ணிட வேண்டாம், யாரும் இந்த வெளியாகிற அந்த வீடியோவுக்கு வந்து ஒரு தங்களுடைய சப்போர்ட் ஆதரவு கொடுத்துட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வேதனை கலந்த ஒரு கோரிக்கை மாதிரி ஒரு பதிவை வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து அவங்களோட அஃபிஷியல் பேஜில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி அவங்களோட ஃபேன்ஸும் நாகார்ஜுனா, சத்யராஜ் ஃபேன்ஸும் இதெல்லாம் கன்சிடர் பண்ணி பார்ப்பாங்க. லோகேஷ் கனகராஜ் சொன்ன அந்த ரெக்வஸ்ட்டையும் அவங்களுடைய வேதனையும் கண்டிப்பாக அவங்க மைண்டில் ஏறும், அவங்க மனசில் பதியும். அப்படிங்கும்போது அவர் சொன்ன மாதிரி அதிகமான ஆதரவு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நிச்சயமாக இருக்கும். ஸோ வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கண்டென்ட்டாக கோலிவுட் கோல்மாலில் வந்து நம்ம லோகேஷ் கனகராஜுடைய அவங்களுடைய அப்லோடு அவங்களுடைய பதிவை தான் நம்ம வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட்டாக பார்த்தோம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா, ஈ படத்து மூலமா அப்படி ஒரு கதை எடுக்கலாமா, இது வந்து எந்த அந்த காலத்துக்கு தான் செட் ஆகும், இதெல்லாம் வந்து அந்த காலத்துல உள்ள அந்த விட்லாச்சாரியார் படம் மாதிரி இருக்குது, ஜெகன்மோகினி படம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ப முடியாத ஒரு படத்தை எடுத்து பெரிய ஹிட் கொடுத்தாருங்க ராஜமௌலி. அதுக்கப்புறம் மகாதீரா அவங்களுக்கு தெரியும், ராம் சரணுடைய ஃபர்ஸ்ட் ஃபிலிம், அதை மகாதீராலாம் அவருக்கு ராஜமௌலியை வேற கேட்டர்ல கொண்டு போனுச்சு. அப்புறம் பாகுபலி டோட்டல் இந்தியா சினிமா இண்டஸ்ட்ரியை வந்து பாகுபலியை வந்து யாரும் மறக்க மாட்டாங்க. ஏன்னா 2K கிட்ஸும் சரி, வரலாற்று திரைப்படங்கள், இந்த போர்கள், இந்த வாள், கத்தி, சண்டை எல்லாம் வந்து நம்ம பார்த்து, அதாவது ஒரு 70, 60, 70, 80 கிட்ஸ்க்குலாம் அதை பத்தின ஒரு அப்போ பிறந்தவங்களுக்குலாம் அதை பத்தின ஒரு பெரிய சவுண்ட் நாலேஜ் இருக்கும். அந்த மாதிரி படங்களை பார்த்து 2K கிட்ஸுக்கு இப்படிலாம் இருந்திருக்குமா, இப்படிலாம் படம் எடுக்கலாமா, இப்படிலாம் போர்னா இப்படித்தான் இருந்திருக்குமா, அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் இப்படித்தான் சண்டை போட்டிருப்பாங்களான்னு சொல்லி ரொம்ப தெளிவா, ரொம்ப பிரம்மாண்டமா, எந்த மிகப்பெரிய ஃபிளாஸ் அதிகமா இல்லாம சூப்பரா எடுத்து பாகுபலி கொடுத்தாங்க. அது தெரியும், பாகுபலி 2வும் வந்துச்சு. ஸோ இன்னைக்கு நம்ம சூர்யா பேசின ஒரு வீடியோ வந்து வைரலா போய்கிட்டு இருக்குது. இந்த வீடியோ வந்து சூர்யா பேசி ரொம்ப வருஷம் ஆச்சு. ராஜமௌலியும் சூர்யாவும் ஒரே ஸ்டேஜ்ல ஆந்திரால நடந்த ஒரு ப்ரோக்ராம்ல உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ சூர்யா பேசின பேச்சு தான் இன்னைக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு இதா போய்கிட்டு இருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூர்யா வந்து ஒரு வருத்தத்தோட சொல்லியிருக்கிறாரு, சார் உங்க படத்துல நடிக்க வேண்டிய சான்ஸை நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ராஜமௌலியை பார்த்து சொல்லி, எனக்கு ஒரு அடுத்த சான்ஸ் வரும்போது என்னை பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆமா, அதாவது சூர்யாவை வந்து முதல்ல ராஜமௌலி கமிட் பண்ற மாதிரி பேச்சுக்கள் ஓடி இருக்குது. அந்த படத்துக்கு வந்து வேற ஒரு ஹீரோ போட்டு அந்த படமும் வந்து ஹிட் ஆயிருக்குது. ஒருவேளை அந்த படம் வந்து ராம்சரண் இன்ட்ரோ ஆன, அதாவது அறிமுகம் கிடைச்ச அந்த மகாதீரா படமாக இருக்கலாம்னு சொல்லி ஒரு கெஸ்ஸும் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. எப்படியோ சூர்யா உங்களுக்கு தெரியும், வேற லெவல் ஆக்ஷன் பண்ணக்கூடியவர், வேற லெவல்ல ஆக்டிங்கை கொடுக்கக்கூடியவர். ராஜமௌலி டிரெக்ஷன் பிரம்மாண்டம் தெரியும், தெளிவான ஒரு திரைக்கதை எல்லாம் வச்சு அருமையான ஒரு டைரக்டர். இந்த ரெண்டு பேரும் ஒரு சூர்யா வருத்தப்பட்டதை தாண்டி ரெண்டு பேரும் வந்து கைகோத்து அடுத்து ஒரு படம் கொடுத்தாங்கன்னா அந்த பேன் இண்டியா மூவியா இருந்ததுன்னா டோட்டல் இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஃபீஸ்ட் விருந்தாமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ கோலிவுட் கோல்மால் இந்த ப்ரோக்ராம்ல தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல வந்து என்ன டாபிக் இன்னைக்கு ஹைலைட்டா ஓடிக்கிட்டு இருக்குது, எதை பத்தின டாக்ஸ் அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்குது, எந்த விஷயம் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிற கண்டென்ட்ஸ் எடுத்து தான் நம்ம டெய்லி உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு கோலிவுட் கோல்மால் ப்ரோக்ராம்ல ரெண்டு கண்டென்ட் நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். மீண்டும் வேறு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.